நகைச்சுவை மன்னன், எலும்புகள் இல்லா நடிகன், பன்முக திறமையாளன், பார்வையாளர்களின் கடவுள் இவன். கொடுத்த காசுக்கு வட்டி போட்டு ரசிகர்களுக்கு சிரிப்பினை வாரி கொடுத்தவன். இவரை திரையில் கண்டால் நம் கவலைகள் மறந்திடும். இவர் நடிப்பினை பார்க்கும் அனைவரின் உணர்வுகளும் குளிர்ந்திடும். தேன் கிண்ணம் எனும் திரைப்படத்தில் தெவிட்டாத சிரிப்பினை வாரி வழங்கியிருப்பார். சர்வர் சுந்தரம் படத்தில் சர்வ சாதாரணமாக சர்வராகவே வாழ்ந்திருப்பார். திருவிளையாடல் எனும் ஆன்மீக படத்தில் தருமியாக வாழ்ந்த இவரின் நடிப்பில் வேறு ஒரு நடிகனை நினைத்து கூட பார்க்க முடியாது. எதிர்நீச்சல் படத்தில் வித்தை காட்டிய நாகேஷ், காதலிக்க நேரமில்லை படத்தில் நடிகர் பாலையா அவர்களின் காதோரம் கதை சொல்லும் காட்சியில் திரையரங்கத்தையே சில நிமிடங்கள் அமைதியாக கட்டி போட்டு வைத்திருப்பார். அடுத்த சில நொடிகளில் ஆர்ப்பாட்டமான சிரிப்பினை வாரி வழங்கியிருப்பார். நடிகர் மட்டுமல்ல நாகேஷ், அவர் நமக்கும் சொந்தமானவர். தமிழ் திரையுலகம் செய்த தவம் நாகேஷ். காதல் காட்சியிலும் கலக்கியவர் பாடல் காட்சியில் தனது நடன அசைவுகளால் எங்கே இவருக்கு எலும்புகள் இல்லையோ என நமக்கு தோன்றும் அளவுக்கு பாம்பு போல் வளைந்து நெளிந்து ஆடியிருப்பார். நகைச்சுவை கலைஞனாக, கதையின் நாயகனாக, குணசித்திர நடிகனாக, இன்னும் பல நூறு கதாபாத்திரமாக நடித்த நாகேஷ் அவர்கள் கமலின் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அதிகப்படியான அசாத்தியமான வில்லன் நடிப்பால் அசத்தியிருப்பார். நடிகர் நாகேஷ் தமிழ் திரையுலகிற்கு தனது மகன் ஆனந்தபாபு என்ற நல்ல நடிகனையும் கொடுத்தவர். தமிழ் நல்லுலகம் இருக்கும் வரை நடிகர் நாகேஷின் புகழ் நிலைத்திருக்கும். இன்றைய நகைச்சுவை நட்சத்திரங்களுக்கு நாகேஷ் ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி, வணக்கம்.